கலை விழாக்கள், கண்காட்சிகள், சுற்றுலா, விளையாட்டு விழாக்கள், கலாச்சார விழாக்கள், பரிசளிப்பு, சித்திர போட்டிகள் என்றவாறு பல நிகழ்வுகளை நடாத்துகின்றோம். ஒரு பிள்ளையை வழிநடத்துவதற்கு வீடுகளில் எவ்வளவு சிரமங்களை எதிர்நோக்குகின்றோம். ஒரு முன்பள்ளியில் இருபதுக்கு மேற்பட்ட பிள்ளைகளை பயிற்றுவித்து மேடை ஏற்றுவது எவ்வளவு கடினமான ஒரு வேலை. இதனை ஆசிரியர்கள் தங்களை தியாகம் செய்து மேலதிக நேரத்தை ஒதுக்கி தங்கள் வீட்டு சுமைகளையும் சுமந்து கொண்டு முன்பள்ளியை நடத்துகின்றார்கள். தற்போது முன்பள்ளி ஆசிரியர்களின் இன்றைய நிலைமை என்ன? முப்பத்தி ஐந்து வருட காலமாக முன்பள்ளியில் கடமையாற்றி எத்தனை மருத்துவர்கள், பொறியியலாளர்கள், சட்டத்தரணிகள், நீதிபதிகள், இன்னும் உயர் அதிகாரிகளை வளர்த்துவிட்ட முன்பள்ளி ஆசிரியர்கள் நாள் ஒன்றிற்கு இருநூறு ரூபாய் சம்பளத்திற்கு இன்னும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓய்வு பெறும் நேரம், அவர்களுடைய முதுமை காலம் யாருடைய கையில் தங்கியிருக்கிறது? சற்று சிந்திக்க வேண்டும். அவர்களுடைய தகுதியை முன்னிலைப்படுத்தி ஏற்றிவிட்ட ஏணியை காலால் தட்டிவிட்டது போன்றுதான் தற்போது ஆசிரியர்களின் நிலை காணப்படுகிறது. ஒரு நாள் சாதாரண கூலியாளின் சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படும் பொழுது வாழ்வாதார சிக்கல்களில் சிக்கி தவிக்கும் ஆசிரியர்களின் நிலைமை என்ன? எங்களின் ஊக்குவிப்பு தொகை ஆறாயிரம். இதனை நாங்கள் எதற்கு செலவிட முடியும்? எமது பிள்ளைகளின் கல்விக்கா, உணவிற்கா, மருத்துவத்திற்கா, அல்லது அதனையும் தாண்டி அடிப்படை வசதி கூட இல்லாத நிலையில் பல ஆசிரியர்கள் வாழ்க்கை கொண்டோடி இருக்கிறார்கள். எனவே இதனை கருத்தில் கொண்டு ஆசிரியர்களின் மனக்குமுறல்களுக்கு சரியான தீர்வினை உடனடியாக பெற்றுத் தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் ஓய்வு பெற்று செல்லும் ஆசிரியர்களுக்கான ஓய்வூதியங்கள், லீவுகள் பெற்றுக் கொடுக்க ஆவணை செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து முக்கியமாக ஆசிரியர்கள் ஆசிரியர்களாக மதிக்கப்படுவதில்லை. எங்களுக்கு ஆசிரியர் தின விழாக்கள் இல்லை, ஒரு கௌரவிக்கப்படுவதில்லை. என்றாலும் வருட இறுதியில் சகல அரச அரச சார்பற்ற நிறுவனங்களில் ஒதுக்கப்பட்ட நிதி மீதியாக இருக்கும் பட்சத்தில் அழைக்கப்படுபவர்கள் முன்பள்ளி ஆசிரியர்களே. அப்போதுதான் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும்.
அடுத்து யாருக்காவது தேவை ஏற்படும் பட்சத்தில் முன்பள்ளி ஆசிரியர்களை அழைத்து பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி அவர்களுடைய காரியத்தை சாதித்து விட்டு செல்கின்றார்கள். இவ்வாறு பல வகைகளில் முன்பள்ளி ஆசிரியர்களின் மனம் உடைக்கப்படுகிறது. எனவே எங்களுக்கென்று நிதியினை ஒதுக்கி சரியான முறையில் ஆசிரியருக்கு பயிற்சி வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த வேளையில் கேட்டுக்கொள்ள கொள்கிறோம். அடுத்து முன்பள்ளி கற்பிப்பதற்கு ஒரு அடிப்படை தகுதியை உருவாக்கி நாங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். தகுதியான டிப்ளோமாக்களை வழங்க வேண்டும். உயர் அதிகாரிகளின் ஆலோசனைப்படி எமது ஆசிரியர்கள் பல டிப்ளோமாக்களை செய்துள்ளார்கள். ஆனால் இப்போது அதற்கு அங்கீகாரம் இல்லை என்று கூறுகிறார்கள். யாரிடம் போய் முறையிடுவது? தற்போது யாழ் பல்கலைக்கழகம், வவுனியா பல்கலைக்கழகம் போன்ற பல்கலைக்கழகங்களின் முன்பள்ளி ஆசிரியருக்கான டிப்ளோமா கற்கை நெறி பல் கற்கை நெறியினை பல ஆசிரியர்கள் கற்று வருகிறார்கள். எமது மன்னார் மாவட்டத்தில் யாழ் பல்கலைக்கழகத்தில் முதற்கட்டமாக இரண்டு ஆசிரியர்களும் வவுனியாவில் மூன்று ஆசிரியர்களும் இறுதி கட்டத்தை அடைந்துள்ளார்கள். பல ஆசிரியர்கள் வவுனியா பல்கலைக்கழகத்தில் தற்போது கற்கையை ஆரம்பித்துள்ளார்கள். கல்வி குழும